ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட சமையல் நேரத்தில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா தந்தூரி கபாப் தாங்க செஞ்சு தரேன் இருக்காங்க என்னோடய ஹஸ்பண்டு. ஆனால் சூப்பராக செய்வாங்க, டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. அதை எளிமையாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சிக்கன் சமையல் நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ்ஷு தந்தூரி கபாப் செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வீட்லேயே கேஸ் ஸ்டவ்லேயே செய்ய போகிறோம். நான் ஒரு எட்டு சிக்கன் லெக் பீஸ் எடுத்துருக்கிறேன். எல்லாம் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு, ரொம்ப முத்தின கோழி இல்லாமல் இளங்கோழியாக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு எட்டு பீஸ் லெக் பீஸ் எடுத்து சுத்தம் பண்ணி நல்லா கத்தியில் வச்சு கீறி விட்ருக்குறேன். நல்லா பாருங்கள், எல்லாம் எல்லா இடத்துலையும் நல்லா கீறி விடணும். அப்போ தான் மசாலா நல்லா அப்சர்வ் ஆகும். நல்லா கீறி வச்சுருக்கேன். அடுத்து வந்து மசாலா பார்க்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இதுக்கு பிளாக் சால்ட்டுன்னு ஒரு சால்ட்டு, அது பார்த்திங்கன்னா ரோஸ் கலரில் தான் இருக்கும். நம்ம டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் கிடைக்கிது, இப்போ ஈஸியாக கிடைக்கிது. பிளாக் சால்ட் எடுத்திருக்கேன், மல்லித்தூள் எடுத்திருக்கிறேன், காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். இது வந்து கரம் மசாலா, இது வந்து மிளகுத்தூள், இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தயிர் வந்து நல்லா கெட்டி தயிர் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்ச ஜூஸு. இது வந்து கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெய் கிடைக்காதவங்க நம்ம சாதாரணமாக கடலை எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இதேமாதிரி காஷ்மீரி சில்லி பவுடர் கிடைக்கலனாலும் ரெகுலர் மிளகாத்தூள் போடுங்க, அது கூட கலர் பவுடர் இருந்தால் சேர்த்துக்குங்க. இப்போ வந்து இந்த நம்ம மசாலாவெல்லாம் தயிரை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். பிளாக் சால்ட்டு, பெப்பரு, இது எல்லாமே எல்லா மசாலாவையும் சேர்த்து நம்ம வந்து தயிர் தான் மெயினாக இதில். அது கூட பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் ஜூஸு, இது நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இது கூட வந்து கடுகு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு கடுகு எண்ணெய் சேர்த்துறேன். நீங்கள் கடுகு எண்ணெய் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் தந்தூரின்னு எடுத்துக்கிட்டேவாவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடுகு எண்ணெயும் பிளாக் சால்ட்டும் மெயினாக போடணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனுக்கு வந்து எடுத்து தடவலாம். நல்லா எனக்கு நிறையா இடத்துல கீறி விட்ருக்கேன் கத்தி வச்சு. அதுக்குள்ளாரெலாம் நல்லா மசாலா இறங்குற மாதிரி நம்ம நல்லா போட்டுக்கலாம்.
இதே மாதிரி எல்லா பீஸுக்கும் மசாலா அப்ளை பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நல்லா ஊறிடும். ஓகே, நம்ம இப்போ எல்லா சிக்கன் பீசஸுக்கும் மசாலா போட்டு வச்சாச்சு. இதை நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். வச்சதுக்கப்புறம் நம்ம கிரில் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிக்கன் ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அதை கிரில் பண்ண வேண்டியது தான். நான் வந்து சாதாரணமாக நம்ம வீட்டு எல்பிஜி ஸ்டவ்வில் தான் வைக்க போகிறேன். அதுக்கு மேலே மட்டும் கிரில் ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா பாத்திர கடையில் விற்கும், ஐம்பது ரூபா அறுபது ரூபா தான் வரும் சின்ன ஸ்டாண்டு. இல்லை நம்ம ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சு கிரில் பண்ணலாம். வச்சுட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே வந்து நம்ம ஊற வச்ச பீஸை, லெக் பீஸை இப்படி ஒன்று இந்த மாதிரி பார்த்த மாதிரி ஒன்று வச்சிடலாம். இது மாதிரி வச்சு நம்ம வந்து ஒரு ஒவ்வொரு சைடும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம கிரில் பண்ணோமாவே நல்லா வெந்துடும். ஃப்ளேம் வந்து நம்ம அதிகமாக வைக்காமல் மீடியமாக வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நின்று வேகும் கரெக்டாக. ரொம்ப ஃப்ளேம் அதிகமாக வச்சோம் அப்படின்னா கருக ஆரம்பிச்சிடும். ஒரு சைடு நம்ம இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே வெந்துருச்சு. நம்ம எடுத்து திருப்பி பார்க்கலாம், நல்லா வெந்திருக்கும். நல்லா வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. இதை இந்த சைடு திருப்பி ஆப்போசிட் சைடு திருப்பி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சோமா போதும். சூப்பராக நமக்கு தந்தூரி ரெடி ஆயிரும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த ரெண்டு பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வேக வச்சிட்டோம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இது தந்தூரி பாட்டில் செய்கிறத விட இது சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா நம்ம போடுற மசாலா அந்த மாதிரி போட்டிருக்கோம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதே மாதிரி மீதி பீஸையும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தாலே பசிக்குதா? நம்மளோட தந்தூரி கபாப் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அது நம்ம வீட்டு அடுப்புலேயே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.